தொட்டா சாக்கடிக்கும்.
உன்னை சேர்த்து சேர்த்து அந்த பிள்ளைய கல்யாணத்துக்கு முன்னே பேசுனுச்சுங்க.
மாவுகள்ல
அப்படியா?
எனக்கு ஃபோன் பண்ணதுக்கு துணி கடையில் உனக்கு பொண்ணுன்னு சொல்கிறாளுங்க.
அது இந்த பிள்ளைய சொல்லலை, பெருசாக தான் சொன்னாங்க.
இது இயற்கையாவே வந்த ஃபிஷ்ஷா இல்லை எவனாவது உருவாக்குனானா?
அவ்வளோதானா? நான்
அது வந்து
இந்த ஃபிஷ் வந்து
எதுவுமே போட முடியாது.
பயப்படுறான்.
இதுல இதை எடுத்து இங்க போட்டு இங்க போட்டு இந்த ஃபிஷ்ஷெல்லாம் இயற்கையாவே வந்துச்சா இல்ல மனுஷன் உருவாக்குனானா?
அது என்ன சொல்கிறேன்னா
எப்படி?
சேர்த்ததுக்கு
இயற்கையாவே வந்துச்சு.
ஆ?
ஐயோ கையை கடிச்சு போடுது. எடுத்து வைக்க முடியாது. இங்க வச்சிருவாங்க.
ஆ?
கடிக்காத.
இந்த சைடு நீ எப்படி வைக்கலாம்?
தொட்டாதான்டா சாக்கடிக்காது.
இந்த இது இதுல தான் வச்சு வைக்கணும்.
நான் தொட்டா
ஆத்தாடி, ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
இதுல வை.
இது என்ன பண்ணணும்?
நீ தான் போட்டு வைக்கணும்.
பக்கத்தில் கரண்ட் விட்டேன்.
ஏதாச்சும் வைக்கலையா?
ஏய், இதை தூக்கி இதுல போட்டு ஒன்று எடு தொடச்சி.
இது எலக்ட்ரிக் தானே?
ம்,
இது வந்து வேறது.
ஒன்றும் இல்லை,
இது என்னது?
அப்பெல்லாம் இவ்வளோ கல்ல கொட்டிட்டு விளையாடுவோம்.
கீரியா?
அவ்வளோதான் ஆட்டம்.
அது இப்படி ஒவ்வொன்றா எடுத்து நாவால் கல்லும் கட்டி எடுக்கிறது.
அந்த முயல் திங்கிற ஃபிஷ் அதே மாதிரி தான்டா இது.
அதான் பழைய தலைமுறை வந்து
இல்லாட்டி அதை போடு.
வேற
புதிய தலைமுறைக்கு இந்த கிராமத்தில் அது பேர் என்ன, இந்த
பாண்டி,
பாண்டி கல்லு.
பாண்டி பாண்டிக்கல் விளையாட்டை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த பிள்ளை நல்லா விளையாடுது.
ஏய்,
பல்லாங்குழி பாண்டி, அது பல்லாங்குழி.
ஆனால் அதுலேயும் இந்த உருப்படாத இந்த தலைமுறை இன்னும் இந்த செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு தான் கிடக்குது.
எப்படி இதுல போடலாம்? உன் இதை தானே போடணும்.
ஆமாம்,
பாரு பாப்பா, என் பங்கு எப்படி பாப்பா போடலாம்?
இது எப்படி ஒரு அழகான விளையாட்டு, கலந்து விளையாடுறது.
ஏய், நீ அடிச்சா இத தடவிட்டு இததான்.
இப்படியே தான் வரணும்.
அடுத்து இதுக்கு பேர் பல்லாங்குழி.
இந்த இதுல விளையாடக்கூடாது.
பல்லாங்குழிங்கிறது
இவன் இத அடிச்சிட்டு இத எடுத்துக்கலாம்ல?
எப்படி எடுப்பாங்க? இங்க விளையாண்டுட்டு தான் விளையாட முடியும்.
ஆ அள்ளினா ஒண்ணும் இல்லை, கிட்டே வச்சிருங்க.
நல்லா ஒழுங்காக கற்றுக்கா. ஆ, எப்படி விளையாடுறதுன்னு.
போடு பாப்பா இதை எடுத்து.
வெட்டுக்காய் ஒன்று என்ன,
ஆ, அவ்வளோதான்.
பத்தா தூக்கி போட்டு அப்படியே கீழே வைக்கணும் எல்லா கல்லையும்.
தூக்கி போட்டு
எல்லா காயும் காலியாக போகுது.
இப்படி அள்ளணுமா?
ஒரு கல்லை விட்டுட்டு எல்லா கல்லையும் அள்ளணும்.
ஆ, வை.
இரு வரேன் இரு.
ஒரு கல்லை விட்டுட்டு எல்லா கல்லையும் அள்ளணும்.
இப்போ
அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட்ல இருந்து அள்ளலாம்.
ம்,
ஒரு
அப்புறம் ஒன்று
வை.
பழம்
ஒன்று ரெண்டு சொல்லணுமா?
ஒண்ணுல இருந்து
ஆ,
ஒன்று ஒன்றா எடுக்கணுமா ரெண்டா?
ஏன் இதையும் வைக்கலாம், அதையும் வைக்கலாம், ஏதோ ஒன்றும் வைக்கலாம். ம்,
இங்கிட்டு தானே வைக்க முடியும்.
வை
நல்லா
வை. அது ரெண்டு இருக்குதுல்ல.
மே பாத்தியா?
இந்த விளையாட்டு எனக்கு கடைசி வரைக்கும் புரியல, அந்த விளையாட்டு.
அது ஒவ்வொன்றா எடுக்கணும்.
இது ரொம்ப நேரம் விளையாடணும்.
ஒவ்வொன்றா கடைசியில் காய் தோற மட்டும் யார் தோற்று போகிறாங்களோ அவங்க
யார் கடைசியில இவ்வளோ காய் இருக்கும், அதுல
ஆ
அந்த காயில் ஒரு பக்கமாக வரணும்.
தோத்து போவவங்க தான் அவுட்டு.
வெவ்வேறு குழி அஞ்சு அஞ்சு கல் ஒரு பக்கமாக வரணும் எல்லா கல்லும்.
ஐயோ, நான் கல்லு வைக்காம விட்டுட்டேனே.
ஆ இந்த ராணியை மங்கம்மா தனியாக விளையாடுறது என்ன விளையாட்டுன்னு தெரில.
அவங்க த பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் அவங்க தனியாக தான் விளையாடுறாங்க.
நீ என்ன விளையாட்டு விளையாடுற தனியாக?
அதுதான் விளையாடுறாங்க.
எடுத்து வைங்க, நான் எடுத்து வச்சுட்டேன்.
அதை தான் அவங்க விளையாடுறாங்க. அள்ளி எடுத்து வைக்கிறாங்க.
ஆ,
ஏ வேணாம்டா.
ஐஸ் சாப்டர் த்ரீ.
இப்படி போட்டு பிடிக்கிறாங்க, இப்படி பிடிக்கிறாங்க அவங்க.
இது இதில் தான் போடணும்.
நாங்களாம் இவ்வளோ கல் போட்டு
இது இது அங்கிட்டு
ஏய், இதில் இருக்கிறது இதில் போட்டு அவ்வளோதான்.
எப்படி விளையாடுவோம் தெரியுமா? இப்படி வச்சுருவோமா? ஒரு கல் வச்சுக்குவோமா?
ஆ,
சரி, இந்த கல் எப்போ தீரும்? அந்த நாலு கல்?
ஒரு கல் வச்சுக்கிட்டு
இது இந்த இந்த இதில் மறுபடியும் வச்சு விளையாடணும்.
இப்போ இப்படி விளையாடுவோம்ப்பா.
ஓஹோ.
அதில் எத்தனை குழி அவங்ககிட்ட யார்கிட்ட காய் கம்மியாக இருக்கோ அவங்க இதுலேருந்து இது பண்ணி
இப்படி இப்படி வச்சுக்குவோம்.
பொறிக்காட்டி அவுட்டு.
அதுக்கப்புறம் விளையாடணும்.
ஆஹா, இவ்வளோ
ம்.
அது மாதிரி ரொம்ப நேரம் விளையாடணும் இது.
கல் போட்டு சேர்ப்போம்.
ஒன்னா விளாடு.
ஆ,
கக்காஷி நருட்டோ
ஆஹா, அது மாரி பொறுக்கி அடிப்போம்.
இது யார் வைப்பா?
நவால் கல் வந்துட்டு எடுத்துக்குவோம்.
இது எடுத்து இங்கே வைக்கணுமா, இல்லை இங்கே வைக்கணுமா?
இங்கே தான் வைக்கணும், தனியாக தான் வைக்கணும்.
இவ்வளோ கல் விளையாடுவோம். இதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன அழகாக இருக்கும்.
கக்காஷி விசஸ்
தொடச்சி ஒன்று
மேட்டில் பொறுக்கிட்டு வரும்.
நருட்டோ பெயின்.
ஆ, நீ தொடச்சி ஏன் எடுக்கலை?
வைய. இதை தூக்கி இங்கே வைய.
இப்போ ரெண்டா ரெண்டு ரெண்டா
எப்படி ஏன் வரிசையில் வைக்கல? இங்கே இருக்கிறத தான்
ரெண்டு ரெண்டா
இவன்
வைக்கணும்,
ஆ, ஒன்று ஒன்றா
கக்காஷி.
அவ்வளோதான்.
இவன் தான் பெயின்.
ஒன்று ஒன்றா ஒன்று தான் விளாண்டது.
இப்போ ஒரு காய் அஞ்சு அஞ்சு
முடிஞ்சுது.
அந்த ஒரு கல்லை விட்டுட்டீங்களா?
காய் வை.
நருட்டோ வர மாட்டான். இது பெயின் தானே இது? ஆஹா, இவன் கக்காஷி. இது
ஐ, ஓடிச்சு.
இப்போ ரெண்டா?
கக்காஷி, அது இவன் தான் கக்காஷி.
இந்த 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 ஓடின காய்.
இவன் கக்காஷி. இது கக்காஷி. இவன் இவன் கக்காஷிடா.
ஆ, என்ன என்ன பண்ணுற?
இவன் தான் பெயின். இவன் தான் பெயின்.
அஞ்சு அஞ்சு கரெக்டாக வை பாப்பா. எத்தனை வயல் இருக்கும் பார்த்துக்கோ.
கக்காஷி இத்தனை சாடக்கூடாது. கரெக்டா இதுல ஒரு பாட்டு வந்துருக்கு.
எது வயல் இருக்குது? இது வயல் தானா?
எவ்வளவு கக்காஷிக்கு ஒரு பாட்டு வந்துருக்கு.
நான் தான் ஜெயிச்சேன் அப்பனா.
என்ன பாட்டு?
நாங்கள் வந்து எப்படி விளையாடணும் தெரியுமா?
ம்,
அஞ்சு, அவ்வளோதான்.
ஏ பாப்பா, நாங்கள் எப்படி விளையாடுவோம்னா, இப்படி அஞ்சு கல் இருக்கா, இப்படி ஒன்று ஒன்று
அஞ்சு இருக்கான்னு பாத்துக்கோங்க.
அப்படி தனியா வைக்க கூடாது.
இவளுக்கு தான் அதிகம்.
சொல்லிட்டாக்க இப்படி ஒவ்வொன்றா
இது ஒண்ணு எச்சா தானே இருக்குது. என்கிட்ட தான் வாய் கம்மி.
ஏ சரி, போனாட்டம் யார் ஜெயிச்சா?
ஒவ்வொன்றா எடுத்துருவோமா?
இந்த பாட்டு இல்லடா.
அது இப்பதான் விளையாட்ட ஆரம்பிச்சோம்.
ஒவ்வொன்றா எடுப்போமா? அடுத்தாப்புல அக்காட்ட கூட
முன்னாடி என்னமோ தொடச்சி எடுத்த.
அது ஃபுல்லா அப்படிதான் விளையாடணும்.
அக்கா விளையாது, அக்காட்ட கொடுங்க, அக்கா விளையாடணும்.
ஓ அப்படியா? இப்போ யார் ஜெயிச்சாங்கன்னு தெரியாதா?
அதெல்லாம் கடைசியில தான் தெரியும்.
ரெண்டு ரெண்டா எடுப்போமா?
நான் பொறுக்கி தரேன்.
இப்போ ரெண்டு ரெண்டா எடுப்போமா?
என்கிட்ட நாலு காய் தான் இருக்குதா?
அடுத்து மூணா, மூணு ஒன்றா, அப்புறம்
நீ தான் ஒரு காய் எச்சா இருக்குது, என் காய்.
ஆ,
இப்படி நா நாலா, அப்புறம் இப்படி வைப்போமா?
சரி போடு, அடுத்தது நீ தானே விளையாடணும்.
அப்புறம் இப்படி
இதை எடுத்து
இந்த காய் வைக்க கூடாது அப்பனா.
வைப்போமா? அப்புறம் இப்படி எடுத்து
என்கிட்ட இல்ல இல்ல,
ஆ, அப்ப இதை எடுத்து இங்கே வச்சிடணும்.
இப்படியா இப்படி போட்டு
தனியாவே வச்சுக்க.
வச்சிருந்தா
இப்படி எடுத்து இப்படி வச்சு இப்படி
இதுல வைக்க கூடாது.
இதுலயுமே வைக்க கூடாதா?
அடிப்போமா?
பெருக்களுக்கு.